நம்மளது emergency fuel in the body is ketones அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஹார்ட் ஃபெயிலியர்ல டயபெட்டிஸ் இருக்கா, ரொம்ப இருக்கா, கேட்க மாட்டேங்குதா, ஸோ கீட்டோன் ரிச் ஃபுட்டாக சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு ஒருத்தங்க கேட்டிருக்காரு, கீட்டோ ரிச் ட்ரக்ஸ் என்னது? ட்ரக்ஸோட ஃபுட்ஸ் தான் நான் சொல்லுவேன். Okay, so ketone rich foods எல்லாம் கீட்டோ டயட் அப்படின்னு சொல்லிடலாம். Okay, paleo diet, modern food சரியில்லைப்பா, பாலியோ டயட்டுக்கு போவோம்ப்பா. அந்த காலத்துல மனுஷங்க சாப்பிட்ட food, just think and imagine and eat. Okay, கொஞ்சம் கொஞ்சம் பழம் கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அரிசி கிடைச்சிருக்கும், கொஞ்சம் கொஞ்சம். அது விவசாய காலத்திற்கு முன்னால், அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன் வர்ற ஒரு 15,000 வருஷத்துக்கு முன்னால் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? குகைகள்லையும் கூட்டம் கூட்டமாக ஒரு 100 பேர் 120 பேர் கூட்டம், இவங்களுக்குள்ள அடிச்சுக்குவாங்க, இவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அழிப்பாங்க. அதுதான் மனித மூளையில் மேலோன்றி இருக்குது. சிவிலைஸ்ட் வர வரதான் ஏன் இப்படி அடிச்சுக்கிடாதீங்கப்பா, ஒருத்தர் ஒருத்தர் கொன்னு காலி பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அதை ஒரு கல்ச்சரா, ஒரு நாடா, ஒரு தேசமாக உருவாக்கப்பட்டது. ஓகே, ஸோ இவங்க என்ன சாப்பிட்ருப்பாங்க காடுகள்ல திரியும்போது? அது உங்களுடைய இமேஜினேஷன் தான். ஸோ அப்படிப்பட்ட ஜீனோம் தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இருக்கு. ஜீனோம் மாறிக்கிட்டே இருக்குமா 10,000 வருஷத்துக்கு ஒரு தடவை? நோ, அந்த சேஞ்ச் ஆகும். எப்பி ஜெனட்டிக்ஸ்னால உங்க ஜெனட்டிக்ஸை மாத்தலாம். எஸ், ஒரே தலைமுறையிலே மாத்தலாம். ஆனாலும் அந்த ஏன்ஷியன்ட் இம்ப்ரிண்டட் இன்கிரைன்டு விஷயங்கள் நம்ம ஜீன்ஸ்ல இருக்கும். ஓகே, ஸோ எது எது அவங்கள நல்லதா மேம்படுத்தி அந்த பழைய காலத்து காட்டு மிராண்டிகளை, வேட்டையாடி திரிபவர்களை, எஸ் நம்ம முன்னோர்கள் தான், வேற யாரும் அல்ல, அந்த குரங்குகள் தான் அவங்க. ஓகே, ஸோ அவங்கள்ட்ட உள்ள நல்ல பழக்கங்களை இன்றும் நம்ம அறிந்து புரிந்து கொண்டு உங்களுடைய டெய்லர் மேட் நீட்ஸுக்கு, உங்கள் இப்பொழுது அமெரிக்க வாழ்க்கைக்கு, ஓகே, ஹைலி அட்வான்ஸ்டு லைஃப் ஸ்டைலுக்கு, ஸ்பேஸ்ல நீங்க போய் 6 மாசம் 10 மாசம் மாட்டிக்கிறீங்களா, ஸோ அப்பமும் உங்களுக்கு ஹெல்த்தை கொடுக்குமா அப்படின்ட்டு பல விதமாக யோசித்து ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. Okay, so yeast ketone rich foods என்னது? Fatty foods, coconuts, curd, cheese, butter. மெயினாக என் ஃபுட்டு இப்படி தான் இருக்கும். ஓகே, மில்க் ப்ரோட்டீன்ஸ் எனக்கு ரொம்ப ஒத்துக்கும் இந்த மில்க் ப்ரோட்டீன்ஸ்லாம். ஓகே, ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள், கொஞ்சம் உங்க பழங்கள், கொஞ்சம் காய்கறிகள், எக்ஸ், இதெல்லாம் சாப்பிட்டு நன்றாக ஒரு வாழ்க்கையை நடத்தலாம். ஓகே, அதான் கீட்டோ டயட்.